சுந்தரேசன் சார் அவர்கள் பத்திரிகையாளரை சந்தித்து இப்படி ஓப்பனா டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய சில தவறுகளை, உயர் அதிகாரிகள் செய்த தவறுகளை ஓப்பனா அப்படி பப்ளிக்ல வந்து கூறுற அளவுக்கு நடைபெற்றது வந்து அந்த ஸ்டாண்டலோன் பொசிஷன் ஒன்று இருக்குது.
Okay.
காவல்துறையை கட்டுப்பாட்டில் வச்சு முதலமைச்சர், முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய காவல்துறை. இந்த காவல்துறை வந்து ஓப்பனா வெளியே வந்து தன் சக அதிகாரிகளை வந்து இப்படி சொல்றது, எம்ப்ரேஸ் பண்றது இது சட்டப்படி இந்த ரூல் செவன் படி குற்றம் என்பதை உணர்ந்த நிலையில் தான் அவர் சொல்றாரா நம்ம தெரியவில்லை. கண்டிப்பா அது தெரிஞ்சிருப்பாரு அவரு. அது மட்டும் இல்லாம அப்படி யாராவது சொன்னாங்கன்னா அவங்களுக்கு சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பப்படும், டிசிப்ளினரி ஆக்ஷனுக்கு வந்து என்ன செய்யப்படும், அவங்களுக்கு வந்து அருமை எடுக்கப்படும். ஒரு சீனியர் ஆபீசர் டிஐஜி ஐஜியை வச்சு அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஆபீசருக்கு, ஒரு இன்ஸ்பெக்டருக்கு அல்லது ஒரு டிஎஸ்பிக்கு ஒரு எஸ்பி தொல்லை பண்றாரு, இப்படி ஹராஸ் பண்றாருன்னா அவர் டிஐஜிட்ட போலாம், ஆக்ஷன் இன்கொயரி கமிட்டிக்கு போகலாம், ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டில நீங்க வந்து என்ன பண்ணலாம், ஒரு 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 பெட்டிஷன் கொடுக்கலாம். இப்படி சொன்னதுனால தான் நம்மள மாதிரி ஆட்களுக்கு தான் தெரிய வருது, ஓஹோ காவல்துறையில இப்படி ஹராஸ் பண்றாங்களோ, காவல்துறை தான் பொதுமக்களை ஹராஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தோம், இப்ப காவல்துறைக்கு உள்ளக்குள்ளேயே உள்ள பிரச்சனை இருக்கு போல தெரியுதே அப்படிங்கிறத செய்தி ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார்.
ம்ஹ்ம். ம்.
போலீஸ்காரங்க பண்ணக்கூடிய அனைத்து அழிச்சாட்டுகளையும் இவர் வந்து சுந்தரேசன் வந்து போலீஸாரா இருந்த நிலையில வெளிக்கொண்டு வந்ததாகவும், ஸ்டாலின் ஐபிஎஸ் என்ன வந்து என்ன செய்றாரு, என்ன வந்து ஹராஸ் பண்றான்னு சொன்ன கருத்துக்கு என்ன பதில் சொன்னோமே அது ஒரு கற்பனை, அப்படி எந்த விதமான ப்ரூஃபும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். இந்த சுந்தரேசன் சார் அவருடைய பிரச்சனைகள்லாம் வெளியே வந்து பாலியல் பிரச்சனைகள் வெளியே வருகிறது. ரெண்டாயிரத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி பத்துகள்ல புவனா அப்படிங்கிற ஒரு பெண்ணோடு இருந்தார் ஒரு அலிகேஷன் வருது. அது மாதிரி லஞ்சம் வாங்கினாங்கிற மேட்டர்லாம் இப்ப வெளியே வந்துகிட்டு இருக்கு. அதை சுந்தரேசன் மறுக்கிறார். இது வந்து என் மேல சாணி அள்ளி பூசுறாங்க.
ம். etamil news பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விசிகாவை சேர்ந்த வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். அ மயிலாடுதுறையை சார்ந்த மதுவிலக்கு துறையினுடைய டிஎஸ்பி அவர்கள் பொது வெளியில ஒரு பிரஸ் மீட் வச்சு அவர் வந்து பேசியிருந்தாரு. தன்னுடைய மனக்குமுறல்களை வந்து அவர் வெளிப்படுத்தி இருந்ததை நம்மளால பார்க்க முடியுது. அதே போல அவர் இல்லத்திலிருந்து காவல்துறைக்கு அந்த காவல் நிலையத்திற்கு வந்து அவர் சென்ற அந்த ந- நடந்தே சென்ற காட்சிகள்லாம் கூட நியூஸ் சேனல்ல நம்ம விஷுவல்லாம் பார்த்திருந்தோம். அதுக்கும் அவர் சொல்லியிருந்தார், நான்லாம் வந்து கூப்பிடல நியூஸ் சேனல், அவங்களாவே வந்து எடுத்தாங்கன்னு சொல்லியிருந்தாரு. தன்னோட மனக்குமுறல்களை வெளிப்படுத்தியிருந்தாரு. முதல்ல ஒரு டிஎஸ்பி ஒரு ஹாராஸ்மெண்ட்டுக்கு உள்ளாராரு அப்படின்னா அவர் வந்து முதல்ல பொது வெளியில வைக்கலாமா சார்?
நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறீங்க. டிஎஸ்பி சுந்தரேசன் சாருடைய அந்த ஸ்பீச்சையும் முழுமையா நான் பார்த்தேன்.
அதற்கு பதிலாக அவரால் குற்றம் சாட்டப்பட்ட S P Stalin sir, Stalin I P சாருடைய அந்த கருத்தையும் பதிலையும் நான் கேட்டேன். உங்களுடைய கேள்வியில வந்து சாராம்சமா என்ன கேட்டிருக்கீங்கன்னா, சட்டப்படி இது சரியான்னு கேட்டிருக்கிறீங்க. சட்டப்படி இது தவறு.
ம்.
சுந்தரேசன் சார் அவர்கள் பத்திரிகையாளரை சந்தித்து இப்படி ஓப்பனா டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய சில தவறுகளை, உயர் அதிகாரிகள் செய்த தவறுகளை ஓப்பனா அப்படி பப்ளிக்ல வந்து கூறுற அளவுக்கு நடைபெற்றது வந்து அந்த ஸ்டாண்டலோன் பொசிஷன் ஒன்று இருக்குது.
ம்.
காவல்துறைக்காக வரையறுக்கப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் அது தப்பு. வயலேஷன் ஆஃப் கான்டாக்ட் ஆஃப் ரூல்ஸ்ல கீழே அது வரும்.
ம்.
செக்ஷன் செவன்ல வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வன்ட் கான்டாக்ட் ரூல்ல வந்து ஒரு ஸ்டேட் போலீஸ் கான்டாக்ட் ரூலாக இருந்தாலும் சரி, அல்லது ஸ்டேட் அதாவது ஆல் இந்தியா சர்வீஸ்ல ஐபிஎஸ் ஐஏஎஸ் இருக்காங்கல்ல அவங்க இருந்தாலும் சரி, தமிழ்நாடு அப்படிங்கிற அரசு கீழே தமிழ்நாடுங்கிற பவுண்டரி கீழே ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு போலீஸ் ஆபீசர் இப்படி செய்யக்கூடாது. ரூல் செவன் என்ன சொல்லுதுன்னா, Tamil Nadu government servants conduct rule என்ன சொல்லுது, no government servant shall except except with the previous sanction of the government may any statement of fact or opinion which is capable of embarrassing the government in public அப்படின்னு சொல்லியிருக்கு.
ஓகே.
காவல்துறையை கட்டுப்பாட்டில் வச்சு முதலமைச்சர், முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய காவல்துறை. இந்த காவல்துறை வந்து ஓப்பனா வெளியே வந்து தான் சக அதிகாரிகளை வந்து இப்படி சொல்றது, எம்ப்ரேஸ் பண்றது இது சட்டப்படி இந்த ரூல் செவன் படி குற்றம் என்பதை உணர்ந்த நிலையில் தான் அவர் சொல்றாரா நம்ம தெரியவில்லை. கண்டிப்பா தெரிஞ்சிருப்பாரு அவரு. அது மட்டும் இல்லாம அப்படி யாராவது சொன்னாங்கன்னா அவங்களுக்கு சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பப்படும், டிசிப்ளினரி ஆக்ஷனுக்கு வந்து என்ன செய்யப்படும், அவங்களுக்கு வந்து அருமை எடுக்கப்படும் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டுதான், அதை படித்த நிலையில்தான் அவர் சத்திய பிரமாணம் வாங்கி காவல்துறையுடைய யூனிஃபார்மா போடுறாரு அவரு. ஸோ என்ன இருந்தாலும் சரி, அப்ப என்ன செய்யறது அப்படின்னு கேட்கலாம். என்ன செய்யுதுன்னா, ப்ரிலிமினரி இன்கொயரி ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டின்னு போலீஸ்குள்ளே இருக்கு. ஒரு சீனியர் ஆபீசர் டிஐஜி ஐஜியை வச்சு அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க.
ஓ.
ஒரு ஆபீசருக்கு, ஒரு இன்ஸ்பெக்டருக்கு அல்லது ஒரு டிஎஸ்பிக்கு ஒரு எஸ்பி தொல்லை பண்றாரு, இப்படி ஹராஸ் பண்றாருன்னா அவர் டிஐஜிட்ட போகலாம், ஆக்ஷன் இன்கொயரி கமிட்டிக்கு போகலாம், ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டில நீங்க வந்து என்ன பண்ணலாம், ஒரு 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 பெட்டிஷன் கொடுக்கலாம், எக்ஸாமின் பண்ணுவாங்க, ப்ரூஃப் கேட்பாங்க, அலிகே அலிகேஷன்ஸ்ல வந்து மெரிட் இருக்கான்னு பார்ப்பாங்க, பார்த்து சம்பந்தப்பட்ட அந்த உயர் அதிகாரியை வந்து என்ன செய்வாங்க, டீம் ப்ரொமோட் பண்ணுவாங்க. அதுதான் நடைமுறை. அப்ப இதுல வந்து பாசிபிள் ஆஃப் இமிடியட் ஆக்ஷன் வந்து கண்டிப்பா இருக்கும். அப்படி அவர் செய்திருக்கலாம். செய்யாம வந்து இப்ப வெளியில வந்து சொல்லிட்டேன், நான் ஆர்டிகல் த்ரீ லெவன்ல வந்து நான் சொல்றேன், பெர்மனன்ட் ஆபீசரா நான் இருக்கிறேன், அந்த அடிப்படையில் அதெல்லாம் அவங்க ஒப்பேறாது.
ம். ஓகே.
சட்டப்படி அவர் செய்தது வந்து மேஜர் பெனால்ட்டியா இருக்கு, பெனால்ட்டிக்குள்ள குற்றமா இருக்கட்டும், மைனர் பெனால்ட்டி குற்றமா இருக்கட்டும், அவருக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர் இருக்கிறது.
ம். ம். ம்.
சுந்தரேசன் சார் அதுல எஸ்கலேட் பண்ணாரா?
ம்.
ஏன்னா அவரு அவரே சொல்றார், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பேட்ச்ல நான் எஸ்ஐ ஆனவன் என்று சொல்கிறார். குறிப்பா கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, தென் தமிழ்நாட்டுல நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு அவரு. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல எஸ்ஐ ஆன பேட்ச்ல உள்ளவரு இது தெரியாமையா இருக்கு.
ம்.
அந்த காணொலியில கூட முழுமையா நான் பார்த்தேன். அது கூட சார் சுந்தரேசன் சொல்லுவாங்க, நான் வந்து தொண்ணூத்தி ஆறு பேட்ச்ல உள்ளவன், ரெண்டாயிரத்தி எட்டு பேட்ச்ல உள்ள இன்ஸ்பெக்டர் எப்படி நீங்க ஆர்டர் பண்ண முடியும் காரை தாங்கன்னு எல்லாம் சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் ஆர்டர் பண்ணலாம்.
ம்ஹ்ம்.
அது அங்க வந்து பேட்ச் சீனியர் சொல்லிலாம் கிடையாது, அந்த ஹைரார்கிக்கல் பொசிஷன் தான் மேட்ரு.
ஓ! ம்ஹ்ம்.
ஏன்னா சட்டப்படியெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த லீகல் ஆஸ்பெக்ட்ல இவர் சொல்லியிருக்க கூடாது.
ஓ!
ஏன் அவருக்கு வந்து அவருக்கு ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு கிளியர் ப்ரொசீஜரை கொடுத்துருக்குது, அதன் அடிப்படையில செய்திருக்கலாம். இன்னொன்னு இருக்கு, இப்படி சொன்னதுனால தான் நம்மள மாதிரி ஆட்களுக்கு தான் தெரிய வருது, ஓஹோ காவல்துறையில இப்படி ஹராஸ் பண்றாங்களோ, காவல்துறை தான் பொதுமக்களை ஹராஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தோம், இப்ப காவல்துறைக்கு உள்ளக்குள்ளேயே உள்ள பிரச்சனை இருக்கு போல தெரியுதே அப்படிங்கிறத செய்தி ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார்.
ம். ம்ஹ்ம். ம்.
ஒரு தீமையிலும் ஒரு நன்மை போங்க.
ம். இப்ப சார், இப்ப நீங்க அந்த எக்ஸ்போஸ் பண்ணதுல வந்து அவரு அந்த காவல்துறையில உள்ள நடக்கக்கூடிய பல சிக்கல்கள வந்து இதன் மூலியமா வெட்ட வெளிச்சமாயிருக்குன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. பட் ஆனா அவர் வெளிப்படுத்தின விதம் முற்றிலும் தவறானது, சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்க இதுல பதிவு செஞ்சத பார்க்க முடியுது. ஆனால் அவங்க வந்து ப- அதிகமா த- அது வந்து ஒரு ஒரு பெரு வெடிப்பா தானே சார் பார்க்க முடியுது. அவர் வந்து தன்னை அறியாமல், தன்னை வந்து முடியாமல் வந்து பொது வெளியில வைக்கிறாரு அப்படின்னா, அது எந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு மன உளைச்சல வந்து ஏற்படுத்தியிருக்கும். குறிப்பாக இப்ப கூட அவர் வந்து இப்ப அடுத்தடுக்கான பல விஷயங்கள சொல்றாரு. எனக்கு வந்து உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறது. இன்னும் என்னை வந்து மானபங்கப்படுத்த இருக்கிறாங்க. என்னென்னலாமோ அவர் வந்து இப்போ பொது வெளியில வைக்க முடியறத நம்மளால பார்க்க முடியுது. அவரு என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாரு? எனக்கு மேல் உள்ள அதிகாரிகள் என்னுடைய துறையில வந்து நான் ஒழுங்காக ஒரு லஞ்சம் வாங்காத ஒரு சரியான ஒரு அதிகாரியாக என்னால வந்து கன்டின்யூ பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு குமுறல தானே அவர் வெளிப்படுத்துறாரு.
இல்ல அப்படி படி அதை மட்டும் படித்திருந்தா நாமளும் சப்போர்ட் பண்ணிருப்போம். டிஎஸ்பி சார் நேர்மையான அதிகாரி, அவர் தன்னுடைய நீதியை வேலை செய்ய முடியல போல தெரிகிறது என்று சொல்லியிருப்போம்.
ம். ம்.
ஆனா நான் அவர் என்ன மாதிரி குற்றச்சாட்டை வைக்கிறாருன்னா, என்னுடைய பொலிரோ கார் ஏசி வச்ச காரை பிடிங்கிட்டாங்க, பிரதான குற்றச்சாட்டே அதான்.
ம்.
இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த எஸ்பி ஸ்டாலின் ஐபிஎஸ் தான் காரணம்.
ம்ஹ்ம்.
அவருக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய எஸ்பி இன்ஸ்பெக்டர் பாலச்சந்திரன் அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை பாக்குறாங்க. நாகராஜன் சொல்லக்கூடிய அந்த ஒரு இன்ஸ்பெக்டரா இருக்கக்கூடிய கண்ட்ரோல் ரூம்ல உள்ளவரு நான் விளக்கம் சொல்லியும் அவர் வந்து என்ன செய்யறாரு, என்ன வந்து ஓடி வந்து போன்ல பேசிட்டு தாங்கியா காரன்னு புடிங்கிட்டு போற போறாங்க என்கிட்ட அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஒரு மேட்ரு நீங்க அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாம்.
ம்.
அவங்களுடைய ரூல்ஸ்ல சுந்தரேசன் சார் கேஸ்ல வந்து rule twenty violation unauthorised public communications in Tamil Nadu conduct ரூல்ல வந்து நீங்க அழகா நீங்க இதை மிஸ்யூஸ் ஆஃப் இதை வந்து கொண்டு வந்துருக்கலாம்.
ம்.
உங்க மேல பாயிரமா வந்துருச்சு.
ம், ம்.
நீங்க சொல்ற மாதிரி அந்த நடராஜனோ அப்புறம் பாலச்சந்தரோ எஸ்பி ஸ்டாலின் அவர்களோ உங்களை இப்படி ஹராஸ் பண்றாங்கன்னா நீங்க அழகா ரூல் டுவெண்ட்டில போட்டு போயிருக்கலாமே.
ம். ம், ம்.
நீங்க மிஸ்கம்யூனிகேஷன் பண்ணி இப்படி நீங்க உள்ள நீங்க மாட்டிக்கிட்டீங்களே. இப்ப நம்ம சொல்கிறோம்.
ம், ம்.
கடைசியில அவர் ஸ்டாலின் அவங்ககிட்டயும் போறாங்க ஊடகம் ஊடகர்கள் பத்திரிகையாளர் சும்மா விடல. அந்த மயிலாடுதுறை எஸ்பி திரு ஸ்டாலின் அவர் ஐபிஎஸ் அவங்ககிட்ட போய் கான்டாக்ட் பண்ணி இந்த சப்ஜெக்டுக்கு என்ன பதில் சொல்றீங்க, ஏன் அவர்கிட்ட பொலிரோ வேணாம் நீங்க வந்து வாங்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாரு, அவர் பொலிரோ வேணா வாங்கிட்டு அவரை ரோட்ல விடல, வேற ஒரு காரை கொடுத்தோம்.
ம்.
ஏன்னா அங்க வந்து சிஎம் உடைய பந்தோபஸ்துக்கு போக வேண்டியிருந்துச்சு.
ம்.
அங்க நிறைய எஸ்பி டிஐஜி எல்லாம் வரும்போது ஹையர் ரேங்க்ல ஆட்களுக்கு அந்த காரை கொடுக்க வேண்டியிருந்துச்சு. ஏசி வைக்காத ஒரு வாகனத்தை கொடுத்து விட்டு அவருடைய வாகனத்துல ஏசி இருந்துச்சுன்னு சொல்லி இப்ப பிரயாணம் பண்ண போயிட்டு இருக்குமே அந்த வாகனத்தை வாங்கணும், ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு காரை கொடுக்கத்தானங்க செஞ்சோம் என்று சொன்னோம்.
ம்.
அது ரெண்டாவது சொல்றார். இரண்டாவது இவர் ஓப்பனா சொன்ன பிறகு வெளியில வந்து இந்த இந்த மாதிரி அலிகேஷனை போட்ட பிறகு உடனடியா அந்த ஏசி வச்ச வாகனத்தை கொடுத்தாங்களாம். ஏசி பொருத்தப்பட்ட வாகனத்தை திரும்ப கொடுத்தாச்சு.
ஓ!
அப்ப அதையும் அவர் சொல்ல இல்ல அப்படின்னு சொல்றார். ரெண்டாவது. மூணாவது, புதுக்கோட்டை திருவாரூர், புதுக்கோட்டையில இருந்து திருவாரூருக்கு போறதுக்கே அதெல்லாம் வந்து அதுதானே அவர் போனாரு.
ம்.
இப்ப ஏசி வச்ச வாகனமா ஏசி வச்ச வாகனம் இல்லையா, இதான் மேட்ரு அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லாம் வந்து அவர் வேலை செய்ததாகவும் அதனால போலீஸ்ல நடக்கக்கூடிய அராஜகங்களை எல்லாம் எடுத்து சொன்னதாகவும் போலீஸ்காரங்க பண்ணக்கூடிய அனைத்து அழிச்சாட்டுகளை இவர் வந்து சுந்தரேசன் வந்து போலீஸாரா இருந்த நிலையில வெளிக்கொண்டு வந்ததாகவும் ஸ்டாலின் ஐபிஎஸ் என்ன வந்து என்ன செய்தாரு, என்ன வந்து ஹராஸ் பண்றான்னு சொன்ன கருத்துக்கு என்ன பதில் சொன்னோமே அது ஒரு கற்பனை, அப்படி எந்த விதமான ப்ரூஃபும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள்.
ம். ம்ஹ்ம்.
இப்ப வரக்கூடிய தகவல் வேற மாதிரி வந்துட்டு இருக்கு. இந்த சுந்தரேசன் சார் அவருடைய பிரச்சனைகள்லாம் வெளியே வந்து பாலியல் பிரச்சனைகள் வெளியே வருகிறது. ரெண்டாயிரத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி பத்துகள்ல புவனா அப்படிங்கிற ஒரு பெண்ணோடு இருந்தார் ஒரு அலிகேஷன் வருது. அது மாதிரி லஞ்சம் வாங்கினாங்கிற மேட்டர்லாம் இப்ப வெளியே வந்துகிட்டு இருக்கு. அதை சுந்தரேசன் மறுக்கிறார். இது வந்து என் மேல சாணி அள்ளி பூசுறாங்க, என் மேல வந்து என்ன பண்றாங்க, தப்பு தப்பா சொல்றாங்க, எந்த பெண் குற்றச்சாட்டு என் மேல இல்ல, நான் ஒரு ஹானஸ்ட் ஆபீசரு, நான் ஹானஸ்டா இருக்க போய் தான், நேர்மையா இருக்க போய் தான் இது போன்ற பழிச்சுமை எல்லாம் என் மேலே சுமத்தப்படுகிறது என்று அவர் மறுத்திருக்கிறார்.
ம். ம்.
இப்படி வந்து டிஎஸ்பி மாதிரி எஸ்பி, எஸ்பி மாதிரி டிஎஸ்பி வந்து இப்படி ஆஹ் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறது வந்து காவல்துறையின் நற்பெயருக்கு களங்கம் கற்பிக்கமா இருக்கு. காவல்துறையுடைய சீருடை போட்டு உங்களுக்கு நல்லா ஏசி ரூம் வைத்து ஏசி கார்லாம் போட்டு எங்களுடைய வரிப்பணம். காவல்துறை நண்பர்களை நீங்க இப்படியா சண்டை போடுவீங்க?
ஓகே.
நீங்க எங்களை பாதுகாக்க வேண்டும், சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக எங்களுடைய வரிப்பணத்துல இருந்து நீங்க பொலிரோ காரு ஏசி கார்லாம் போறீங்க.
இதுல எனக்கு
இந்த ஏசி காருக்கு சண்டை பிடிக்கிறீங்களாங்கிறது எங்களுக்கு பரிதாபமா இருக்கு உங்களை பார்க்கும்போது.
இதுல எனக்கு ஒரு கேள்வி இருக்கு சார். இப்ப நீங்க பின்னணிய விளக்குனீங்க. இப்ப நீங்க அவர வந்து ஒரு விக்டிமா பார்க்கிறீங்களா? அல்லது அவர் வந்து தன்னுடைய கௌரவ பிரச்சனைக்காக அவர் வந்து இந்த எக்ஸ்ட்ரீம்க்கு போறாரு அப்படின்னு நீங்க பார்க்கிறீங்களா?
உதாரணமாக ரெண்டு விதமாக நான் பார்க்கிறேன்.
ம். ம்.
இப்போ ஒரு ஆள் வந்து பாதிக்கப்படுறான்னு வைங்க, சட்டத்தை நான் கையில் எடுக்க முடியாது.
ஆமா.
இப்போ ஒரு ஆள் வந்து என்ன பண்றாரு, ஓங்கி ஒரு அற அறை அறையிறாருன்னு வைங்க, நம்மை பார்த்து சம்பந்தமே இல்லாம அறையிறாரு.
ம்.
நாம திருப்பி அ- அரைஞ்சிட்டு போலாம். கேஸு போகும்போது அவன் என்ன அடிச்சான் சார், நான் திருப்பி அடிச்சேன்னு போயிடலாம். இதே அது ஒரு போலீஸ்கார அறையான்னு வைங்க, நான் திருப்பி அறைய முடியுமா?
ம்.
ஒரு ஒரு சிவிலியனா போலீஸ்கார அறையக்கூடாது.
ம், ம், ம்.
இல்ல நான் திருப்பி அரைஞ்சா என்ன ஆகும்?
ம்.
வேற மாதிரி போகும். இப்ப சண்டை யாருக்குள்ளனா ரெண்டு சட்ட ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய ரெண்டு பேர் பொறுப்பு ரெண்டு பேருக்குமே இருக்கு.
ம்.
இதுல விக்டிம் ஒரு ஆளு, விக்டிம் ஒரு ஆள் இல்ல இல்ல ரெண்டு பேருமே விக்டிமா தான் இருக்காங்க. ஏன்னா பேசிட்டாரு இவர் வெளியே வந்து.
ம்.
இப்போ மயிலாடுதுறை ஆஹ் அந்த எஸ்பி ஸ்டாலினுக்கு கண்டிப்பாக இப்போ என்ன ஆயிரும், அழுத்தமா ஏற்பட்டு விடும்.
ம்.
நிறைய பிரச்சனைகள் வந்து அது என்ன அவருக்கு மேல வரும். இப்ப அவரே இப்ப வந்து டிஐஜியோ ஐஜி சாரையோ பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஜோனல் ஐஜி கண்டிப்பா பார்த்து ஆகும்.
ம், ம்.
அந்த மாதிரி வந்து இப்ப நெருக்கடி அவருக்கும் ஏற்பட்டு விட்டது.
ம், ம், ம். ம், ம், ம்.
அந்த ஆங்கிள் அவர் விக்டிம், புரியுதா உங்களுக்கு?
ம், ம். ம், ம்.
சோ ரெண்டு பேருமே இந்த இடத்துல விக்டிம்னா ரெண்டு பேருமே விக்டிமே. ரெண்டு பேருமே வந்து பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே பாதிக்கப்பட்ட நிலைமையில வந்துட்டாங்க. சரிசமமா அடிச்சாரு இவரு.
ம்.
நம்ம என்ன பண்றோம் சொல்றோம்னா, அவர் சொல்றாரு, அவர் சுந்தரேசனை வந்து அவர் பொங்கி எழுந்து சொல்கிறாரு. அதை பாஜக ஊடகங்கள் தூக்கி பிடிக்கிறது. உடனடியா பாத்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து பதவி விலக வேண்டும், ஸ்டாலின் நேரடியாக கட்டு முதலமைச்சர் ஸ்டாலினுடைய நேர கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையில பிரச்சனைன்னு சொல்லி அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இவர் ஆமா அண்ணாமலை சொல்றாரு.
அண்ணாமலை அவர்களுமே பிரஸ் மீட் குடுத்திருந்தாரு. இது சம்பந்தமா கடுமையான பிரஸ் மீட் குடுத்திருந்தாரு. ம்.
ஆமா அண்ணாமலை ஆரம்பிச்சிட்டாருல்ல. இப்ப வந்து இப்ப அடுத்து என்ன?
ஆமா. நானும் காவல்துறை அதிகாரியா தான் இருந்தேன். பட் ஆனா இது வந்து சட்டத்துக்கு எதிராக வந்து செஞ்சிருந்தாலும் கூட ம- வரலாற்றிலேயே முதன்முறையா வந்து இப்படி குடுத்திருக்காங்க. என்னைய வந்து அதாவது அவர எப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்படிதான் நீ வந்து எங்கள பார்த்தா இப்படி இருக்கணும் அப்படின்ற மாரி அவர் விரல கூட ஒரு சமிக்கை செஞ்சு திரு அண்ணாமலை அவர்கள் வந்து சுட்டிக்காட்டியிருந்தார். கடுமையான கண்டனத்தை அரசுக்கு பதிவு செய்திருந்தார்.
அண்ணாமலைக்கு இது மட்டும் தான் தெரியும். அண்ணாமலைக்கு இது மட்டும் தான் தெரியும். ஆனா உத்தரப்பிரதேசத்துல, மகாராஷ்டிரால, மத்திய பிரதேசம் நடக்கக்கூடிய காவல்துறையில அ- அட்டுழிகள், காவல்துறை ரோட்ல விட்டு அடிக்கிறாங்கல்ல அந்த ப- பாஜக கவர்மெண்ட்ல, அதை பத்தி அவர் பேச மாட்டாரு.
ம். ம்.
இந்திய ராணுவத்துல ரொட்டி தரல எங்களுக்கு, சாப்பாடு இல்ல, நான் சியாச்சின் மலையில உட்கார்ந்துட்டு இருக்கேன், என்ன வந்து ஹராஸ் பண்றாங்கன்னு சொல்லி ராணுவ வீரர்கள் சொன்னாரே, அதை பத்தி அண்ணாமலை என்ன செய்ய மாட்டாரு, வாய் திறக்க மாட்டாரு. அவ்வளவு ஏன் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளே வந்து இந்த பாஜக கவர்மெண்ட் எங்களை நீதியா நீதியரசர்களை செயல்பட விட மாட்டிருக்கு, கொலிஜியத்துல எங்களை வந்து ரொம்ப போட்டு ஃபோர்ஸ் பண்றாங்க, எங்களுக்கு உள்ளான அந்த யாரு எந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்பதை வந்து பிஜேபி உடைய சென்ட்ரல் ஒரு மத்திய அரசு ஒன்றிய அரசு நிர்பந்தம் ப- பண்ணுதுன்னு சொல்லி சொன்னாங்களே அந்த நீதியரசர்கள், அதை பத்தி அண்ணாமலை ஒண்ணும் பேச மாட்டாரு. அவர் எதை பத்தி தான் பேசுவாருன்னா, அவருக்கு தமிழ்நாடு டிஎம்கே போபியா பிடித்திருக்கிறது, முதலமைச்சர் ஸ்டாலின் போபியா அவருக்கு பிடித்திருக்கிறது.
ம்.
அண்ணாமலையை கடந்து செல்வோம். இவர் சொன்ன நாகராஜன் சார் என்ன சொல்றாரு இப்போ, அஹ் யாரு நம்ம சுந்தரராஜன் சார், சுந்தரேசன் அவர் என்ன சொல்றாரு, இப்ப என்ன திருச்செந்தூருக்கு போட்டாங்க, நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வந்து எங்க முருகப்பெருமான் என்ன அழ- அழைத்தாரு என்று சொன்னாங்க.
சுந்தரேசன் சார். ம். ம்.
வாங்க, நாங்க எங்க மாவட்டம் தான், சூப்பரா இருக்கு போலீஸ் ஆபீசர்ஸ் எல்லாம், எங்க மாவட்டத்துல பாருங்க கன் மாதிரி.
ம். ஆனா உங்க ஊர்ல ஒரு ஸ்டேஷன் கூட கிடையாதே சார்.
அதே திருச்செந்தூர் ஆமா, அதாவது காவல் நிலையமே இல்லாத ஊர் காயல்பட்டினம்.
காயல்பட்டினத்தில.
அந்த அளவுக்கு நாங்க பேர் எடுத்து வச்சிருக்கிறோம்.
காயல்பட்டினம். ஆமா.
காவல் நிலையம் இல்லை, சினிமா தியேட்டர் இல்லை,
சட்டம் ஒழுங்கு வந்து அந்த அளவுக்கு வந்து இதுவா இருக்கு.
பேணி பாதுகாத்துக் இருக்கிறோம்.
கட்டுக்கோப்பா இருக்கு. ம்.
ஆமா, நீங்க வாங்க, அவரை கூப்பிடுறோம், சுந்தரேசன் சார் வாங்க பழகலாம், நீங்க திருச்செந்தூருக்கே வாராய் வாங்க, அருமையான டிஎஸ்பி இருக்கிறாங்க, மகேஷ் மகேஷ்குமார் சார் டிஎஸ்பி, உங்களுக்கு ஏற்ற டிஎஸ்பி, அவர் சட்ட ஒழுங்குலேயே நீதியமா அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரிக்டான ஆபீசரு, வாங்க.
ம்.
காவல்துறை ஒரு ஆளுத்தமா இருப்பாங்க. அதை என்ன செய்யணும், உயர் அதிகாரிகள் வந்து இந்த அளவுக்கு மீடியால வெளியே வராத அளவுக்கு தற்காத்துக் கொள்ள வேண்டும்.
ம்.
அந்த சுந்தரேசன் மாதிரி ஆட்கள் ஏன் வெளியே வர்றாங்கன்னா, ஒரு சுந்தரேசன் வெளியே வந்து சொல்லிட்டாரு, இதே மாதிரி எத்தனை சுந்தரேசன் இருக்காங்க.
ம்ஹ்ம். ம், ம்.
காவல்துறைங்கிறது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு ஒரு மேட்ருங்க, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான பணி, அவங்களுக்கு அழு மன அழுத்தம் நிறைந்த ஒரு பணி தான் செஞ்சு கொண்டிருக்காங்க. அப்ப இது போன்ற சுந்தரேசர்கள் வந்து உருவாக்கப்படாமல் இருக்க வேண்டும். இவருடைய ஸ்டேட்மெண்ட்ல உண்மை இருக்கா பொய் இருக்கா, இவர் யாரு, இவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கு உண்மையா பொய்யாங்க நம்ம ரெண்டாவது விஷயம், அது இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கொள்வார்கள்.
ம்ஹ்ம்.
பொது வெளியில வந்து வராத அளவுக்கு உள்ள வேலைகளை பாருங்க.
ம்.
நாமளே பாக்குறேங்க, நம்ம மீடியால சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குன்னு வைங்களேன்.
ம்.
இந்த விமன் போலீஸ் எல்லாம் பாத்துருக்கீங்களா? பெண் காவல் அதிகாரிகள் பாத்தீங்கன்னா அவங்க ரெஸ்ட் ரூம் கூட சரியா ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க, கஷ்டமா இருக்குங்க. இந்த திருவிழா காலங்கள் இந்த மாதிரி விஷயத்துல பாத்தீங்கன்னா அவங்க ரெஸ்ட் ரூம் போற கூட கஷ்டமா இருக்கு.
ம்ஹ்ம்.
அப்ப அந்த ஒரு அடிப்படை வசதியா நீங்க பண்ணி
மென்சுரேஷன் டைம்லலாம் இன்னும் அவங்களுக்கு ரொம்ப டிஃபிகல்டீஸ்லாம் சந்திப்பாங்க.
நிறைய டிஃபிகல்டிஸ் இருக்குல்ல, அதெல்லாம் என்ன செஞ்சிருக்கு காவலும் காவல்துறை காவல் அவங்க என்ன, அவங்க என்ன இரும்பு மனுஷனா?
ம்.
அவனும் மனுஷன் தானே, அவங்களுக்கு ஃபேமிலி இருக்கத்தானே செய்யுது. அவனுக்கான அடிப்படை வசதிகளை மேம்படுத்த வேண்டும். இதை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
தமிழ்நாடு காவல்துறை ஒண்ணுதான், அந்த ஒரு துறை தான் எந்த விதமான யூனியனும் இல்லாத ஒரு துறைங்க.
ம். ம்.
அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை வெளியே சொல்ல முடியாத துறை. வெளியில தான் பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஸ்டாரை வச்சுட்டு மிடுக்கா இருப்பாங்க.
ம், ம்.
கொஞ்சம் உள்ள பார்த்தா மெழுகுவர்த்தி தான், ஊருக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில மெழுகுவர்த்திங்கிறதான் கதை, காவல்துறையுடைய கதை. ஏன்னா நெருக்கமா பழகிட்டு இருக்கா சொல்றேன்.
ம். ம், ம், ம்.
மேலதிகாரிகிட்ட எல்லாரையும் நம்ம வந்து கோர்ட் வளாகத்துல நிறைய இந்த அஜித் குமார் மேட்டர்ல கலங்கிட்டாங்கங்க.
ஓ!
நூற்றுக்கணக்கான காவல் அதிகாரிகள் இந்த அஜித் குமாருடைய அந்த லாக்அப் டெத்ல பிளண்டர் மிஸ்டேக் பண்ணிட்டானுங்க. அந்த அஞ்சாறு பசங்கன்னு சேர்ந்து இவனு பண்ணதுனாலே ஒட்டுமொத்த காவல்துறை எங்களுக்கு பெரிய கெட்ட பேரு, எங்க டிபார்ட்மெண்ட் பேரே சரிஞ்சு போச்சுன்னு சொல்லி கண்ணீர் விடாத குறையாக வந்து வந்து சொன்னவங்க நிறைய நல்ல காவல்துறை இருக்கிறாங்க.
ம், ம், ம்.
பொறுக்கி போயில இருக்கான், அதையும் சொல்லி ஆகணும்ல. காவல்துறையுடைய ட்ரெஸ்ல மொல்ல மாறி முடிச்ச வைக்கி லஞ்சம் வாங்குற பையனும் இருக்கான்.
ம்.
அது ஒரு ஒரு அமௌண்ட் இருக்கு.
ஏன் இந்த கடுமையான வார்த்தைகள்?
ஆமா, சொல்லதானே செய்யணும். மொல்ல மாறி அஜித் குமார் அடிச்சா அவன் காவல்துறை, அவன் காவல்துறை ட்ரெஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பொறுக்கி, இப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு.
ம்ஹ்ம். ம், ம், ம்.
இதை நான் காவல்துறை மேலதிகாரி சொல்லிட்டேன்.
சரி.
மேல அதிகாரிகிட்டே இந்த பாருங்க என்ன செய்ய சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
இந்த மாதிரி நாலு பேர் இருக்கதாயா செய்வான் அப்படின்னு.
ம்ஹ்ம்.
ஆக காவல்துறை ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது ஆமா குறைகள் இருக்கிறது.
ம், ம், ம். ம்.
சுந்தரேசன் வந்து அவரை சட்டத்துக்கு முரணாக அவர் பேசியிருந்தாலும், அவர் நேரடியாக வழிமுறைகள் அவருக்கு இருந்திருந்தாலும், ஒரு மனக்குமுறலை வந்து சொல்றாரு. இந்த மாதிரி மனக்குமுறல் ஆகாம மேலதிகாரி பார்த்துக் கொள்ளுங்க.
ஓ!
இதனுடைய கடமையும் பொறுப்பும் யாருக்கு இருக்குன்னா தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்குது, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது.
ம், ம். இப்ப அதான் ஏன்னா அதான் சார் இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ காவல்துறையினர் தொடர்ந்து அத்துமீறல்கள்ல ஈடுபடுறாங்க. இப்போ ஒரு படி மேலே போய் டிஎஸ்பி ஒருவர், ஒரு உயர் அதிகாரி பொது வெளியில இப்போ வைக்க வைக்கிறாரு. பிரஸ் மீட்ட கூட்டி வைக்கிறாரு அப்படின்னா, இது வந்து ஒரு ஒரு காவல்துறையில வந்து அப்ப என்னதான் நடக்குது? இவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கிறாங்க அவங்க. அவங்களுக்கான ஒரு நீதி வந்து கிடைக்கணும் அப்படின்ற ஒரு குரல் எல்லா பக்கமும் ஒரு பக்கம் ஒலிச்சிட்டு இருக்க. யாரு இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி? இப்ப முதலமைச்சர் அ க இந்த காவல்துறையின் தன்னுடைய இலாக்காவா வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஆட்சிகள் மாற மாற காட்சிகள் எந்த ஒரு மாறனும் மாற்றமும் இல்லாதது போல தான் தெரியுது. இப்போ இந்த சுந்தரேசன் சார் மாதிரி நீங்க பல சுந்தரேசன் சார் இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க. இப்போ இத ஒரு முன்மாதிரியா வச்சு காவல்துறையில ஒரு ஒரு பெரிய மிகப்பெரிய கொலாப்ஸ ஏற்படுத்திறாதா? எப்படி கட்டுக்கோப்புக்கு கொண்டு வரணும்?
இல்ல, இது நீங்க சொன்ன மாதிரி ஆட்சிகள் மாறுகிறத தவிர காட்சிகள் மாறவில்லைதான். நீங்க பாருங்க, ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு இன்ஸ்பெக்டர் யாராவது நீ கூப்பிட்டு கடந்த கடந்த ஒரு பத்து வருஷத்துல நீங்க எங்கெல்லாம் டிரான்ஸ்பர் ஆயிருக்கீங்கன்னு கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. இந்த ஊரு, அந்த மாவட்டம், அந்த மாவட்டம் மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்ப என்ன ஆகும்?
ம்.
அவங்க ஃபேமிலியோட வந்து டிராவல் பண்ண முடியாது.
ஆமா.
ரெண்டாவது பிள்ளைகள்லாம் வந்து ஸ்கூல்ல போய் சேர்க்கறதுல பிரச்சனை, அவங்க ஹவுசிங்ல பிரச்சனைகள் இருக்குது. இப்படி நிறைய பிரச்சனைகளை காவல்துறை ஃபேஸ் பண்ணுது. இப்ப இதை நம்ம சொல்லும் போது திறமையான அதிகாரிகள் வந்து ஒரு மாவட்டத்தை இன்னொரு மாவட்டத்துக்கு போட்டு தானங்க ஆகணும் அப்படிங்கிற ஒரு காவல்துறை நெருக்கடியை சொல்றாங்க. ரெண்டாவது, இந்த சுந்தரேசன் மேட்டரை பொறுத்தவரையில இது போன்று பல விஷயங்கள் நடந்திருக்கிறது கடந்த காலங்கள்ல. பப்ளிக்கா வந்து வெளியே சொல்லல, போலீஸ்காரன வெட்டி வெட்டிருக்காங்களா இல்லையா? ரவுடிகள் போலீஸ் இன்ஸ்பெக்டரை எஸ்ஐகளை வெட்டி கொலை செய்யறாங்க.
யூனிபார்ம்ல இருந்த காவல்துறையில.
யூனிஃபார்ம்ல இருக்கும் போதுங்க நடந்திருக்கா இல்லையா? அப்ப அவங்க உயிருக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு?
ஆமா, ஆமா.
அப்ப நீங்க வந்து ஒரு பக்கம் அவங்கள என்கவுண்டர் அளவுக்கு அவங்க வெப்பன்ஸை வைத்து அப்படி பண்ண முடியாது, அப்படி பண்ண ஹியூமன் ரைட்ஸ்ங்கிறது சொல்றீங்க. அப்ப காவல்துறை ஒரு பக்கம் வந்து அவங்க கொலை செய்யற அளவுக்குலாம் அவங்க போறாங்க. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழலில் தான் அந்த துறை இருக்கிறது.
ம்.
அப்ப இதை வந்து படிப்படியாக சரி செய்ய வேண்டும். இதை நம்ம அரசியல் சாயம் பூசிடாம, இதுல உண்மையிலேயே காவல்துறையில பிரச்சனை இருக்கு, உங்க சம்பளம் பாக்கி நிறைய இருக்குங்க, வாகனம் இல்லாம இருக்கிறாங்கங்க, ஏன் வந்து லஞ்சம் வாங்குறான்?
ம்.
நீங்க சவுதி அரேபியால காவல்துறை காவல்துறை
இல்ல சம்பளம் பாக்கி இருக்கா? சம்பளம் பாக்கி இருக்கா? ஒண்ணாம் தேதி விழாதா உங்களுக்கு சம்பளம்?
சம்பளத்துல வந்து நிறைய பிரச்சனை இருக்கு.
இருக்கு. ஓகே.
அது அதுக்குள்ள போனா பெரிய பெரிய காணொலியாகும். இப்ப அவரே சொல்றாருல்ல, ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பேட்ச்ல உள்ளவன் ரெண்டாயிரத்தி எட்டு பேட்ச்ல உள்ள நா- நாகராஜன் எப்படி கண்ட்ரோல் பண்ணாங்கிறாருல்ல.
ம், ம், ம். ம்ஹ்ம்.
ஏன்னா ரீசெண்டா அவங்களுக்கு சேலரி ஹைக்கா இருக்கும்.
ம்.
அவங்க பழைய ஆட்களா இருப்பாங்க, அவங்க எஸ்ஐயாவே இருந்துட்டு இருப்பாங்க.
ஓ! ஓ! Okay, okay, okay.
பதினஞ்சு வருஷமா வந்து இன்ஸ்பெக்டராவே இருந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ப்ரமோஷனே போடாம நிறைய பேர் இருக்காங்க.
ம்ஹ்ம்.
முப்பத்தஞ்சு வருஷமா காவல்துறையில இருக்கக்கூடிய ஆட்களா இருக்கிறாங்க. அறுபது வயசா எட்டு நிலையில இருக்காங்க. அவங்க இன்னுமே கான்ஸ்டபிளா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குறைபாடுகள்லாம் இருக்குன்னு வைங்களேன்.
ம், ம்.
இப்ப சவுதி அரேபியா காவல்துறை வைங்க, அவங்க எப்படி இருக்கும்? அவன் பெரிய கோடீஸ்வரனா இருப்பானே, அவங்க போய் லஞ்சமே நீட்ட முடியாது. அவங்கள்ட்ட போய் நீங்க பாத்தீங்கன்னா ஆய்வு வாங்கிட்டீங்கன்னா போடா, இதை மாதிரி பத்து லட்சம் ஆய்வு நான் வச்சிருக்கேன்பான்.
ம்ஹ்ம்.
அப்ப தன்னிறைவு பெற்ற காவல்துறையா இல்லைங்க.
ம்ஹ்ம்.
அங்க வந்து அரபு நாடுகள்ல இருக்கக்கூடிய காவல்துறை நம்ம பார்த்திருக்கிறோம். எல்லார் கையிலையும் பாத்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய்க்குள்ள வாகனம் இருக்கும், கவர்மெண்டே கொடுத்திருக்கிறோம்.
ம், ம்.
லஞ்சம் வாங்குறது அவசியமே இல்லை.
ம்.
இவன் ஏன் லஞ்சம் வாங்குறாங்க?
ம். ம்.
தன்னுடைய காவலுடைய அந்த ஜீப்புக்கும் அந்த வாகனத்துக்கு பெட்ரோல் போடுறதுக்கு அலவன்ஸை தாண்டி போகணும் இருக்கு.
ஓகே.
ஐயாயிரம் ரூபாய் தான் அலவன்ஸ்ன்னு சொன்னா அன்னைக்கு எப்ப மா-, மிச்ச பெட்ரோல் டீசலுக்கு யாரு காசு தருவா?
ம்.
தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட போட சொல்லுவாங்க. அப்ப அவன் காவல்துறை நண்பனாயிருவாங்க. அவன் யாரு, கஞ்சா வைக்கிறானா யாருக்குன்னு தெரியும்.
ம்.
இப்படிப்பட்ட லூப் ஹோல்ஸ் இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் உட்கார்ந்து ஸ்டடி பண்ணி சார்ட் அவுட் பண்ண வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசுக்கு இருக்கிறது. அதை நம்ம சொல்றோம். த-, ஸ்டாலின் அவர்கள் இதை சிறப்பு கவனம் செலுத்தி இது போன்ற சுந்தரேசன் போன்ற ஆட்கள் இனி இன்னொரு சுந்தரேசன் வராத அளவுக்கு என்ன செய்யணும், அந்த காவல்துறையை வந்து அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
ஓகே. நடவடிக்கைகள் எடுக்கணும். நிச்சயமா சார். காவல்துறையிலே வந்து திருத்தம் தேவையில்லை. ஒரு முற்றிலுமான ஒரு மறுமலர்ச்சி தேவை, ரிஃபார்ம்ஸ் தேவை அப்படின்னு சொல்லி ஒரு அ ஒரு கோரிக்கைய தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மீது வைத்திருக்கிறீர்கள். இந்த இது போன்ற மற்ற ஒரு சம்பவம் நடந்திராமல் காவல்துறை பார்த்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு விபரீதத்தையும் வந்து நீங்க வந்து எச்சரிச்சிருக்கீங்க. நிச்சயமா. அ ரொம்ப நன்றி சார். எங்கள் நே- நேயர்களுக்கு ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான பல தகவல்கள சொன்னதுக்கு.
நன்றி, நன்றி.
நமது etamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.